நாம் இப்பொழுது திருவிருத்தத்தில் ஐம்பதாவது பாசுரத்தை பார்ப்போம். தலைவன் மீண்டு வருகையில் பாகனோடு கூறுதல், பாகனோடு கூறுதல், தேர்ப்பாகன்ட்ட சொல்ற மாதிரி இருக்கு இந்த பாசுரம். பெருமாளை ஓட்டின்வான்னு சொல்ற மாதிரி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். பார்ப்போம். ஒண்ணுதல் மாமை ஒளி பயவாமை விரைந்து நந்தேர் நண்ணுதல் வேண்டும் பலவ கடாக இன்று தேர்ந்தவின்ற விண்முதல் நாயகன் நீழ்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண்முதல் சேர்வுற்று அறிவிசை அருவி செய்யா நிற்கும் மாமலைக்கே. மாமலைக்கேனா திருவேங்கட மாமலையை சொல்கிறார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஒண்ணுதல் என்ன, ஒளி வீசுகின்ற நெற்றியுடைய இந்த பெண்ணுடைய மாமை ஒளி பயவாமை, இந்த மாமை ஒளி பயவாமை அப்படின்னா இது உடல் நிறம் மாறா பயவாமை மாறாமல் இருக்கணும், அந்த காரியம் நடக்கணும். பய அந்த காரியம் நடப்பதற்காக மாமை ஒளி பயவாமை, அதை உடலின் சாதாரண இயற்கையான நிறத்தை இவர் இழக்க இழக்காமல் இருக்க வேண்டுமானால் வலவ பாகனே தேரை ஓட்டுகின்றவனே விரைந்து நந்தேர் நண்ணுதல் வேண்டும். விரைந்து நம்முடைய தேரை இங்கே ஓட்டி நண்ணுதல் வேண்டும், இங்கே உடனே வர வேண்டும். எங்க வர வேண்டும்ங்கிற அட்ரஸ சொல்ல போறாங்க. புரியுதா உங்களுக்கு? எதுக்காக? இந்த பெண்ணினுடைய உடல் நிறம் மேலும் மாறாமல் இருக்க வேண்டுமானால் உடனே தேரை ஓட்டி கொண்டு அருகே வர வேண்டும் பாகனே. எங்க வரணும்? தேன் நவின்ற விண்முதல் நாயகன் நீள்முடி. தேன் நவின்ற தேன் நிறைந்த மலர்களாலும் துளசியாலும் விண்முதல் நாயகன் நீள்முடி, பெருமானுடைய நீண்ட கிரீடம், அதுல வெண்முத்த வாசிகை தாய், அதுல வெண்மையான உத்து முத்து வாசிகைனா மாலை மாதிரி தொங்குறது, இந்த பக்கமும் அந்த பக்கம் கற்பனை பண்ணி வா, அது மாதிரியாக இருக்கிறது. மண்மேல் மண் முதல் சேர் உற்று அறிவிசையா நிற்கும் மாமலைக்கே. எப்படி பெருமானுடைய திருமுழம் திருமுடியில் மாலை போன்று முத்துச்சரம் தொங்குகிறதோ அது மாதிரியாக மண் முதல் சேர் உற்று, மண் முதல் சேர் கீழேந்து மேல வரலையும் சேர் மண்ணை போய் சேருகிறது அந்த அருவி. அந்த அருவி எப்படி இருக்கு? பெருமாளுடைய கிரீடத்தில் இருக்கும் முத்துமாலை மாதிரியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அருவி செய்யா நிற்கும் திருவேங்கடமலைக்கு கடாக இன்று, கடாகன உன்னுடைய தேரை நடத்தி இன்னைக்கே வரணும் அப்படின்னு சொல்ற. இந்த திருவேங்கடமுடையான கூப்பிடுறாளா, திருவேங்கடத்துக்கு தன்னுடைய காதலனை கூப்பிடுறாராங்க. கற்பனை உங்கள்கிட்ட விட்டுறேன், அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். இந்த பெண்ணினுடைய உடல் நிறம் மேலும் மாறாமல் இருக்க வேண்டும். அதற்காக தேரோட்டிப்பாகனே உடனே வர வேண்டும் தேரை ஊர்ந்து. முதல் ஆயிடுத்து. எங்க வரணும்னு சொல்றான்? இது மாதிரியாக பெருமானுடைய நீண்ட கிரீடத்தில் தொங்குகின்ற முத்துச்சரங்கங்கள் முத்துச்சரங்கள் போல் அருவிசோறுகின்ற திருவேங்கடமா மாமலைக்கு தேரை நடாத்தி இன்றைய இன்றே வர வேண்டும். அதான் பொதுவான சென்று படிக்கலாம். முடியுறதா? ஒண்ணுதல் மாமை ஒளி பயவாமை விரைந்து நந்தேர் நண்ணுதல் வேண்டும் பலவ கடாக இன்று தேர் நவின்ற விண்முதல் நாயகன் நீழ்முடி வெண்முத்து வாசிகைத்தாய் மண்முதல் சேர் உற்று அறிவிசை யானிற்கும் மாமலைக்கே மாமலைக்கே திருவேங்கட மாமலைக்கே வந்து சேர். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.